அத்தியாயம் 4. தனது நெருங்கிய சொந்தங்களுடன் மறுவீட்டு விருந்துக்கு மகனையும் மகளையும் அழைத்து கொண்டு சென்ற பூரணியை பலராமனும் பவானியும் தங்களது நெருங்கிய சொந்தங்களோடு எதிர்கொண்டு அழைத்தார்கள். மாமனார் வாங்கி தந்த ரெடிமேட் பேண்ட் ஷர்ட் அணிந்து நந்தகுமாரும் இன்னிலா தனது கணவன் தனக்கென்று உரிமையாய் வாங்கி வந்த பட்டு புடவையிலும் வந்தனர். பெண்ணையும் மாப்பிள்ளையையும் வீட்டுக்குள் அழைத்து பாலும் பழமும் கொடுத்து உபசரித்தனர். அடுத்து சொந்தங்கள் தங்களுக்குள் கலகலத்து கொண்டு இருக்க மகளை அழைத்த பலராமன், மாப்பிள்ளைய மாடியில உள்ள உன்னோட அறைக்கு கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுமா என்று சொல்ல, அவனை எப்படி அழைப்பது என்று யோசித்தாள். வினி, உங்க அண்ணனை கூட்டிட்டு மாடிக்கு வாயேன் என்று நாத்தனாரிடம் சொல்ல, அவள் அண்ணனை மாடிக்கு அழைத்து வந்தாள். இதுதான் உங்க அறையா மதனி என்று கேட்ட வினிக்கு பதில் சொல்லாமல் சிறிய முறுவல் ஒன்று பூத்தவள், நீங்க வேணா கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுங்க என்று முதன் முதலாய் கணவனிடம் வாய் திறந்தாள். மதனி, நாமளும் இங்கேயே இருப்போமே, கீழே ஒரே கசகசன்னு கூட்டமா இருக்கு என்று சொல்லவும் ஒரு பார்வையை கணவனின் பக்கம் வீசியவள், நீங்க ரெண்டு பேரும் வேணும்னா இங்க இருங்க, நான் கீழே போகட்டுமா என்று அவனை ஒரு பார்வை பார்த்து கொண்டே கேட்க, ஏன் இவ இங்க இருந்தா நாங்க என்ன இவ்வளவு கடிச்சா முழுங்கிடுவோம் என்று மனதுக்குள் மனையாளை கடுப்படிக்க, நாம மாடியில இவரோட இருந்தா கீழே எல்லாரும் என்ன நினைப்பாங்க என்று அவன் மனைவி நினைக்க, நீங்க மனசுக்குள்ளே நினைக்கிறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எங்களுக்கு மண்டை காயுது, இருங்க மதனி கொஞ்சம் கழிச்சு போகலாம் என்று அவளை கையை பிடித்து உட்கார வைத்து விட்டு வினிதா ஜாலியாக டிவி பார்க்க ஆரம்பித்தாள். மதியம் சாப்பாடு முடிந்ததும் சொந்தங்கள் அனைவரும் கிளம்பிவிட மெல்ல பூரணியிடம், தங்கச்சி, உங்க மருமகளோட சீர்பாத்திரம் கட்டில் மேஜை எல்லாம் இருக்கு, உங்க வீட்டுக்கு எப்ப கொண்டு வரணும் என்று கேட்க, இன்னிலா எந்த ஊர்ல வேலை பாக்குறாளோ அங்கேயே வீடு வாடகைக்கு பார்த்து கொண்டு போய் வச்சிடுங்க என்று பூரணி சொல்ல, நான் மேலிடத்துல சொல்லி இந்த ஊருக்கே மாறுதல் ஆர்டர் கேட்டிருக்க தங்கச்சி, இன்னும் ஒரு வாரத்துல வந்துடும், அதனால நாங்க சீரையெல்லாம் உங்க வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துடுறோம் என்று சொன்னார். நந்தகுமாரும் அனைத்தும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, ஒரு வாரம் ஆகட்டும், நான் ஒரு வீடு பார்க்க சொல்றேன் நந்துகிட்ட, அவங்கள தனி கொடுத்தன வச்சிடலாம், அங்கேயே கொண்டு போய் இறக்கிடலாம் என்று சொல்ல நந்தகுமார் திடுக்கிட்டு போய் அம்மாவை பார்த்தான். எதுக்கு மதனி தனி வீடு என்று பவானி கேட்க, இது நான் முன்னமே எடுத்த முடிவு, உங்க பொண்ணு இல்லாம நான் வேற பொண்ணு பார்த்திருந்தாலும் அவங்கள தனி கொடுத்தனம் தான் வச்சிருப்பேன், அப்பதான் அவங்க ரெண்டு பேருக்கு பொறுப்பும் வரும், ஒரு ஒட்டுதலும் இருக்கும். மேலும் வீட்டுல வினி வேற இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ற வரை நான் அவ கூட இருக்கிறது தான் நியாயம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லிவிட மறுத்து பேச வழி இல்லாமல் அவர்கள் மௌனம் காத்தனர். ஆனால் என்ன கேட்காம எப்படி இவங்களா என்ன தனி கொடுத்தன வைக்கலாம் என்ற எண்ணம் நந்துவின் மனதில் எழ சுறுசுறுவென்று கோபம் கனன்றது.
மகனின் முகத்தை பார்த்தே கோபத்தை தெரிந்து கொண்டவள் வீட்டுக்கு கிளம்ப முடிவு செய்தாள். நந்து, நீ காரை வர சொல்லு என்று மகனிடம் சொல்லிவிட்டு அடுக்கலையில் இவர்களுக்கு காஃபி தயாரிக்க சென்ற பவானியிடம் சென்றவள், மதனி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நான் இப்ப தனி கொடுத்தன வைக்கிறதே அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் தான். அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கணும்னா இதுதான் சிறந்த வழி. நாமளே எத்தனை நாள் வால் பிடிச்சிட்டு இருக்க முடியும், புரியும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, வாழ்க்கையில் அனுபவம் பெற்ற பவானியும் சம்பந்தியின் முடிவு சரியானதுதான் என்ற முடிவுக்கு வந்தார். எல்லோரும் விடை பெற்று கிளம்ப, என்னதான் உள்ளூரிலேயே தன் மகள் இருக்க போகிறாள் என்றாலும் பெற்றவர்களுக்கு பெண்ணை பிரியும் சோகம் இருந்தது. இன்னிலாவுக்கும் வருத்தம் இருந்தாலும் உள்ளூரில் தான் இருக்க போகிறோம் என்பதால் அவள் அதிகம் பிரிவை பற்றி யோசிக்கவில்லை. வீட்டுக்கு சென்றதும் கோபத்தில் நந்து மாடிக்கு சென்றுவிட கீழேயே இருந்துவிட்ட இன்னிலா வினிதாவுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவர்கள் பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்த பூரணி மகனுடன் பேசுவதற்கு என்று மாடி ஏறி அவனது அறையில் தேடினாள். அங்கு அவன் இல்லாது போகவே மொட்டை மாடிக்கு சென்றாள். அங்கு ஒரு சேரை போட்டு ஏதோ ஒரு யோசனையில் வானத்தை பார்த்து கொண்டு இருந்தவனின் அருகில் சென்று நந்து என்று அழைத்தாள். அம்மாவின் அழைப்பில் திடுக்கிட்டு திரும்பியவன், என்னம்மா கீழே இருந்தே கூப்பிட வேண்டியதுதானே, மூட்டு வலியோட மாடி ஏறி வரணுமா என்ன என்று கோபப்பட, கீழே உன்னை கூப்பிட்டு பேச வேண்டிய விஷயமா இருந்தா நான் அங்கேயே கூப்பிட்டு பேசியிருப்பேன், இது வேற என்று சொல்லவும், முதல்ல நீங்க யாரை கேட்டு என்ன தனியா போக சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க என்று படபடத்தான். நான் யாரையும் கேட்கல, நான் நாளையும் யோசிச்சுதான் இதை சொல்றேன். முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அந்த பொண்ணு ஏதோ ஒரு வேகத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, ஆனா அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தையாவது பேசுனியா? எங்க பேசணும்னு நினைச்சாலே வாயில இருந்து காத்துதே வருது. ரேவதி பாணியில் அவன் மனதுக்குள் பொறுமை தீர்க்க அம்மா கேட்டதும் பதில் சொல்ல முடியாமல் விழித்தவனிடம் மேலும் தொடர்ந்தாள். 1000 உறவு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற உறவு தான் முதல் உறவு. எதிர்பாராம நடந்த நிகழ்ச்சி ஏற்கனவே அந்த பொண்ணு மனசு நொந்து போய் இருந்திருக்கும். சூழ்நிலையை சமாளிக்கவும் அம்மா அப்பாவுக்கும் வருத்தம் கொடுக்க கூடாதுன்னு அன்னைக்கு உன் கையால தாலி வாங்கிட்டாலும் அவளுக்கு நம்ம எல்லோரும் புதுசு தானே. உன் மூலமா தான் அவ இந்த வீட்டுக்கு வந்தா. அப்ப நீ கொஞ்சம் அவகிட்ட பேசி அவ மனநிலைமை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனா நீ என்ன நினைச்சியோ தெரியல, அவகிட்ட ஒரு வார்த்தை பேசாம இந்த 10 நாளையும் கடத்திட்ட என்றதும், உண்மைதாம்மா, கந்தையா சார் சொன்னதும் அவங்க நிற்கதியா நிக்கிற நிலைய பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா அதுக்கப்புறம்தான் அவளோட படிப்பு, தகுதி, அவங்களோட நிலைமை எல்லாம் என்னோட ஞாபகத்துக்கு வந்தது. அதான் ரொம்ப யோசனையா இருந்தது. அவளோட எதிர்பார்ப்பு வேறையா இருந்திருக்கலாம். அது என்னால கெட்டு போயிடாதங்கிற எண்ணம் என்ன அவகிட்ட பேச அனுமதிக்கல. ஆனா அதுக்கும் நீங்க தனி கொடுத்தன போக சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம்? இங்க இருந்தா அவன் என் பொண்டாட்டிங்கிறது மாறிடுமா என்ன?
அது மாறாது. ஆனா பொண்டாட்டிய அப்படி நடத்தணும்னு தான் உங்க ரெண்டு பேரையும் தனி கொடுத்தன போக சொல்றேன். அவ கொஞ்சம் வசதியாவும் நல்ல வேலையிலயும் இருக்கிற பொண்ணு. இப்ப அவளோட நிலைமை சரியில்லைங்கிறதுக்காக அவ மௌனமா இருக்கலாம். ஆனா அதுவே நிரந்தரம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கையில ஒரு எரிச்சலும் கோபமும் வந்துடும். அது கூடாது. நான் பார்த்த வரைக்கும் நல்ல பொண்ணாத்தான் தெரியுறா. அந்த நல்ல குணத்தை நாமளும் புரிஞ்சுக்கணுமே. கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து விட்டுட்டு நீ போயிட்ட. நானும் நடந்த அதிர்ச்சியில அப்படியே படுத்துட்டேன். அவளுக்கும் அந்த அறையில போய் உட்கார்ந்து அப்படியே தூங்கிட்டா. சாயங்காலம் வினிதா வந்தப்புறம்தான் நானே எந்திரிச்சேன். அது வரை நாங்க ரெண்டு பேருமே பட்னி. அவங்க அம்மா அப்பா வரும்போதுதான் அவ காஃபி ரெண்டு தோசை சாப்பிட்டா. அவ அம்மா வந்து கேட்டதுக்கு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு மட்டும்தான் சொன்னான். வேற மாதிரி குணமா இருந்தா நடந்ததை சொல்லி அவங்க மனசுல கலவரத்தை உண்டாக்கி இருக்கும். அப்படி இல்லாம அவ நடந்துகிட்ட விதமே அவளோட பக்குவத்தை காட்டுது. அதனாலதான் சொல்றேன், அவளை புரிஞ்சுட்டு குடுதன நடத்து. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. நாம நடந்துக்கிற விதத்துல அவங்களும் நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க. கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு வாழற வாழ்க்கை தேனோட கலந்த பால் போல. வேற வழி இல்லை, யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழ்க்கை நடத்தணும்னா அந்த வாழ்க்கை எண்ணெயும் தண்ணியும் போல. வேற வழியே கிடையாது. இந்த சமூகத்துக்காக சகிச்சுட்டு தான் வாழ்க்கையை நடத்தணும்னா அந்த வாழ்க்கை பஞ்சும் நெருப்பும் போல. நீ எப்படி வாழணும்னு நீ முடிவு பண்ணிக்க. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் உங்க ரூம்லயே படுங்க, நான் கீழே வினிதா கூட படுத்துக்கிறேன். மகனிடம் சொன்னவள் கீழே இறங்கி சென்றாள்.